நீங்க ரோட்டோர கடைகள்ல காளான், பேல்பூரி, பானிபூரி ஆகிய ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்றவங்களா இருந்தா இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. ஈவினிங் டைம்ல நாம நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளை பார்க்க முடியும். அங்க காளான், பேல்பூரி, பானிபூரின்னு இப்படி நிறைய இருக்கும். அந்த உணவை பார்க்குற நாம அது உடலுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்க மறந்துடுறோம். பெரும்பாலான ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்ல காளான் தான் ஒரு முக்கியமான உணவா இருக்கு. நீங்க காளான்னு நினைச்சு சாப்பிடுறது ஒரிஜினலான காளானே இல்ல. முட்டைக்கோசும் மைதாவும் சேர்த்து எண்ணெயில் பொரித்தெடுத்த போலியான காளான்கள். அது கூட அதிகமான மிளகாய் தூளையும் அட்ராக்டிவா இருக்கிறதுக்காக கலர் பவுடரையும் சேர்க்கிறாங்க. இது தெரியாத நிறைய பேர் அதை உண்மையான காளான்னு நினைச்சுக்கிட்டு அதை ஆர்வமா ருசிச்சு சாப்பிடுறாங்க. இதுல இருக்கிற மைதா மாவு, கலர் பவுடர், அதிக காரம், அதிக உப்பு, குறிப்பா அதிகமா பயன்படுத்திய எண்ணெய் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே ஆபத்தானது. இந்த உணவை தொடர்ச்சியா சாப்பிட்றவங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகும், கூடவே உடல் எடையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களான ஹார்ட் அட்டாக், பிபி வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு அவாய்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதற்கு பதிலா உங்க வீட்டுல சமைக்கிற ஹெல்தியான சுவையான சுண்டல், கொள்ளு, பச்சை பயிறுன்னு பாரம்பரிய உணவை சாப்பிட்டா உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.